பொதுவாக யுத்தங்களிலே போர் இருப்பவர்களை தான் தாக்குவார்கள் இவர்களோ கொண்டதெல்லாம் பொதுமக்களைத்தான் கொண்டு ரவுடித்தனமான நாடுகளை கொண்டு வருவதற்கு அடாவடித்தனம் பண்ணுகின்ற நாடுகளை ஒரு இயக்கம் இருக்கிறது பேர் இஸ்ரேலே நீ என்னுடைய நட்பு நாடுதான் இருந்தாலும் இந்த அநியாயத்தை நீ செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற தைரியம் காந்தியத்தை பின்பற்றுகின்ற அகிம்சையை உரத்து பேசுகின்ற நமது நாட்டிற்கு இல்லாமல் போனது அடுத்து வேதனை தரும் செய்தி என்னவென்று சொன்னால் இந்த அரபுக்கள் நடந்து கொண்ட வேதம் தான் இவர்கள் செய்தது துரோகத்திலும் துரோகம் அவமானத்திலும்

அன்புக்குரிய நேயர்களே உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக அஸ்லாம் வலைக்கும் ஒரு வகையாக பாலஸ்தீனத்திலே போர் சத்தம் ஓய்ந்திருக்கிறது உலக மக்களினுடைய அமைதியை தூக்கத்தை கெடுத்து வந்த இந்த போர் விடுதிக்கு வந்ததில் உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி கொள்கின்றனர் நிம்மதி பெற விடுகின்றனர் இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமா தற்காலிகமானதா இஸ்ரேல் காசாவை காலி செய்யுமா காலி செய்யாதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த பதினஞ்சு மாசத்துல என்ன நடந்தது என்பதெல்லாம் நான் உங்களுக்கு திருப்பி சொல்ல தேவையில்லை நீங்கள் அன்றாட பத்திரிகைகள் படித்து தான் இருக்கிறீர்கள் ஐம்பது நாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அவற்றில் பெரும்பாலோர் குழந்தைகளும் பெண்களும் பள்ளிக்கூடங்கள் தகர்க்கப்பட்டன ஆஸ்பத்திரிகள் தகர்க்கப்பட்டன பாதுகாப்பு முகாம்கள் ஷெல்டர்ஸ் ஐநா சபை அமைத்த பாதுகாப்பு முகாம்கள் தகர்க்க தகர்க்க்கப்பட்டன இப்போது அங்கே ஒன்றுமே இல்லை வாழ்வதற்கேற்ற ஒரு கட்டிடம் கூட கிடையாது ஒரு கட்டிடம் கூட கிடையாது அந்த அளவுக்கு தரைமட்டமாக்கினார்கள் பொதுவாக யுத்தங்களிலே போர் முறையில் இருப்பவர்களைத்தான் தாக்குவார்கள் ஆனால் இவர்களோ கொண்டதெல்லாம் செவிலியன்கள் பொதுமக்களைத்தான் கொண்டு பிடித்தார்கள் அத்தோடு அடிக்கடி நீங்கள் வட வடகாசா தெற்காசாவுக்கு செல்லுங்கள் தெற்காசாவிலிருந்து வடகாசா வாருங்கள் என்று இந்த மக்களை போட்டு அலைக்கழித்தது இருக்கிறதே பெரிய கொடுமை அப்பா கொடுமை ஆகிய அங்க நடந்து முடிந்தது படுகொலை ஜெனோசைட் படுகொலை தான் அங்க நடந்து முடிந்தது அமெரிக்கர்கள் ஜப்பானில் நாகசாகி ஹெரோசிமாவில் குண்டு வீசியதை ஜெனோசைட் என்று சொல்லுகிறோம் இங்கும் அதான் நடந்திருக்கிறது நாகசாகியில இழந்தவர்கள் எழுபத்தி நாலாயிரம் பேர் அணுகுண்டு வீச்சிலே நாகசாகியில் இழந்தவர்கள் எழுபத்தி நாலாயிரம் பேர் இங்கு ஐம்பதாயிரம் பேர் அவ்வளவுதான் வித்தியாசம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இது ஒரு ஜெனோசைட் இது ஒரு அப்பர் இனவெறி கொள்கை குறிப்பிட்ட சமுதாய மக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து அவருடைய உயிர்களையும் உடமைகளையும் அளித்தது என்பது இது ஒரு இனவெறி கொள்கையை காட்டுகின்ற ஒரு போராகத்தான் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் இந்த போர் நமக்கு பல படிப்பினைகளை தருகிறது அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை வெறும் போராக மட்டும் பார்க்கக்கூடாது இதிலிருந்து படிப்பினை பெற்று மேலும் இது போர்கள் நிகழாதவாறு பார்த்துக் கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்றுதான் நான் சொல்லுவேன் முதலாவதாக பாலஸ்தீனர்களுடைய வீரம் செறிந்த போராட்டம் அதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும் அவர்கள் அனுபவித்த கொடுமைகள் எல்லாம் கண்கள் இருந்து கண்ணீரை வளமுறைப்பவை ஒருபுறம் உலகத்தின் மாபெரும் வல்லரசுகளான அமெரிக்கா இங்கிலாந்து பிரான்ஸ் ஜெர்மனி இவர்கள் பக்கபலமாக நின்றார்கள் இஸ்ரேலுக்கு பணத்தை கொடுத்தார்கள் ஆயுதத்தை கொடுத்தார்கள் தொழில்நுட்பத்தை கொடுத்தார்கள் அரசியல் ஆதரவை கொடுத்தார்கள் எல்லா ஆதரவுகளையும் கொடுத்தார்கள் இவர்களுக்கோ மிகவும் வீரியம் குறைந்த ஆயுதங்கள் உதவி செய்ய வேண்டிய அரபுக்கள் துரோகம் இத்தனைக்கு மத்தியிலே இதனை தாக்குப்பிடித்து அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் இதை படிக்கின்ற போது நமக்கு சில குரான் வசனங்கள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள் கவலையும் கொள்ளாதீர்கள் நீங்கள் இறை நம்பிக்கை உடையராயின் நீங்களே மேலோங்குவீர்கள் இன்னொரு வசனம் சொல்கிறது அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை ஊக்கம் குறிவிடவும் இல்லை அசத்தியத்திற்கு முன் அவர்கள் பணிந்திடவும் இல்லை நிலைகுலையாத இத்தகைய பொறமையாளர்களையும் இறைவன் நேசிக்கிறான் அந்த துன்பங்களை கண்டு அவங்க அசந்து போகல தளர்ந்துடல ஊக்கம் குறைஞ்சிடல பணிந்திடல இதெல்லாம் குரான் வசனங்கள் ஆக இந்த வசனங்கள் தான் நம்முடைய நினைவுக்கு வருகின்றன ஆகவே இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் யாரிடத்திலே கொள்கை பிடிப்பு இருக்கிறதோ யாரிடத்திலே இறைவன் மீது நம்பிக்கை தவக்கல் இருக்கிறதோ எவர்கள் எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருக்கிறார்களோ எவர்கள் எதையும் இழக்க தயாராக இருக்கிறார்களோ வெற்றி அவர்களை நோக்கி வரும் அவர்களை ஏற்றிருக்கின்ற குழு எவ்வளவு வல்லமை பொருந்தியதாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் ஒன்றாக ஒரு நாள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சுட்டி காட்டுகிறது அடுத்தபடியாக இந்த போரிலே நமக்கு சில ஆறுதலான விஷயங்களும் உண்டு வேதனை தரும் விஷயங்களும் உண்டு ஆறுதலான விஷயம் என்று பார்க்கிற போது உலக மக்களில் பெரும்பாலோர் பரஸ்திரங்களுக்கு ஆதரவாக நின்றார்கள் வரலாற்றை பார்க்கிற போது நீண்ட நெடுங்காலமாக அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் இந்த இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாகவே எப்போதும் நடந்து கொண்டிருப்பார்கள் இந்த முறை அதிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது அமெரிக்காவில் ஏராளமான பாரசிரியர்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் ஸ்பெயின் அயர்லாந்து நார்வே இந்த மூன்று ஐரோப்பிய நாடுகள் முழுமையாக பாரசிரியர்களுக்கு தங்களது ஆதரவை நல்கின பாரஸ்திரத்தை அங்கீகரித்தன என்னுடைய மனதை கவர்ந்த இது ஒரு சின்ன விஷயம் என்னவோ சின்னதுதான் நான் என் மனதை கவர்ந்தது என்னவென்றால் மாலத்தீவு என்று ஒரு நாடு அஞ்சு லட்சம் பேர் தான் ஜலத்தொகை அவங்களுக்கு வருமானமே சுற்றுலா தான் சுற்றுலாக்காரங்க வந்தால் தான் வருமானம் அவங்க ஒரு தீர்மானம் போட்டாங்க எந்த இஸ்ரேல்காரனும் உள்ள வரக்கூடாது எந்த இஸ்ரேல்காரனும் மாலத்தீவு உறவு எவ்வளவு வருமானம் இழப்பு ஆயிரக்கணக்கில் வருவார்களாம் சிலியர்கள் மாலத்தீவுள்ள தீவுகளில் தங்கி உல்லாசம் உழைப்பதற்காக ஆயிரக்கணக்கில் வருவார்கள் மிக பெரும் வெளி வெளிநாட்டு செலாவணியை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை அந்த சுற்றுலாத்துறை அவ்வளவு வருமானமே அதுதான் அவர்கள் தீர்மானம் போட்டார்கள் எந்த இஸ்ரேல் நாட்டுக்கு வரக்கூடாது என்று அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகள் அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு ரொம்ப ஒன்றும் சம்மந்தம் இல்லை அந்த நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி அத்தனை ஆப்பிரிக்க நாடுகள் ஒன்று கூடி இந்த பிரச்சனையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றார்கள் ஐசிசி இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு எடுத்து சென்றார்கள் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சர்வதேச நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்று இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பு வாங்கினார்கள் லெட்டன் யாகவும் அவருடைய அவருடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது ஆக இவ்வளோ பெரிய வேலையை அரபு நாடுகள் செய்யல அரபு நாடுகள் செய்யல செய்ய ஆப்பிரிக்க நாடுகள் இதையும் நாம் அங்கே பார்க்கிறோம் அத்தோடு யூதர்கள் அவர்களிலேயே ஒரு சில குழுக்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவிலும் ஏன் இஸ்ரேலுக்குள்ளேயே போற்ற நடத்தினார்கள் இந்த போது நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்ல காட்சிகளில் நாம் பார்க்கிறோம் இப்படியெல்லாம் ஆதரவு தரக்கூடிய செய்திகள் நிறைய நடந்திருக்கின்றன என்பது முக்கியம் இதன் மூலமாக இஸ்ரேல் உலகத்தில் தனிமைப்படுத்தப்பட்டது இஸ்ரேல் வாஸ் ஐசோலேட்டில் இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் முந்தைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்களாக மாறினார்கள் இஸ்ரேலுடைய கோர முகம் உலகத்தினுடைய வெளிச்சத்திற்கு வந்தது பாலஸ்தீன பிரச்சனை என்னவென்றால் என்னே தெரியாத உலகத்திற்கு இந்த பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனை வெளி உலகத்திற்கு வந்தது கிடப்பில் போடப்பட்ட இருநாட்டு கொள்கை பாலஸ்தீனும் இஸ்ரேலின் இருநாட்டு கொள்கை மீண்டும் உயிர்ப்படுத்தி எழுந்தது இவையெல்லாம் இந்த போரின் மூலமாக கிடைக்கின்ற ஆதரவான செய்திகள் வேதனை தரும் செய்திகள் என்று பார்க்கிறபோது இதில் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் நடந்து கொண்ட முறை இருக்கிறதே ரொம்ப மோசம் அதிலும் குறிப்பாக அமெரிக்கா இங்கிலாந்து பிரான்ஸ் ஜெர்மன் இவங்க ஆயுதங்களை அள்ளி கொடுக்கறது பணத்தை அள்ளி கொடுக்கறது இதுதான் அவங்க வேலையாக போச்சு அவர்கள் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக படைகளை கூட அனுப்ப வேண்டாம் நாம் அவடத்தில் கேட்டுக்கொள்வது ஒரு மூன்று வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க இது போன்ற இந்த ரவுடித்தனமான நாடுகளை வழுக்கி கொண்டு வருவதற்கு அடாவடித்தனம் பண்ணுகின்ற நாடுகளை வழுக்கி கொண்டு ஒரு இயக்கம் இருக்கிறது அதற்கு பேர் பிடிஎஸ் மூமெண்ட் பி என்றால் பாய்காட் அந்த நாட்டை புறக்கணிக்க வேண்டும் பாய்காட் டி என்றால் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே முதலீடு செய்யக்கூடாது அந்த நாட்டில் மூணாவது எஸ் என்றால் சாங்ஷன் தடைகளை போட வேண்டும் தென்னாப்பிரிக்கா இது போன்ற இஸ்ரேல் போன்ற தரங்கள் புரிந்து கொண்டிருந்த போது இந்த இந்த திட்டத்தின் கீழ் தான் அவர்கள் வழிக்கு கொண்டு வரப்பட்டார் ஆகவே இந்த முறையாக அவர்கள் கையாண்டிருக்கலாம் என்பதுதான் முக்கியம் ஆக மனித உரிமைகள் என்றும் கருத்து சுதந்திரம் என்றும் முழங்கிடும் இந்த ஐரோப்பியர்கள் இங்கே எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது அவருடைய இரட்டை முகத்தை காட்டுகிறது இரட்டை நிலையை காட்டுகிறது டபுள் ஸ்டாண்டர்டை காட்டுகிறது எல்லாம் பொய் கருத்து சுதந்திரம் ஜனநாயகம் என்று பேசுவதெல்லாம் வெறும் பொய் அவர்கள் நாட்டுக்கு மட்டும்தான் வெளி உலகத்திற்கு அவர்கள் மிக மோசமாக நடந்து கொள்கிறார்கள் இதை இன்னொரு கவலைக்குரிய விஷயம் நமது நாடு நடந்து கொண்ட விதம்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவு என்று நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக வெளிப்படையாக சொன்னார் அது காரணத்தையும் சொன்னார் இஸ்ரேல் கடுமையான வேலைகளில் நமது பக்கம் நின்றது தே ஸ்டுட் பை அஸ் நமது பக்கம் நின்றார்கள் ஆகவே நம்முடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கலாம் இஸ்ரேல் பல உதவிகளை நமது நாட்டிற்கு செய்திருக்கலாம் ஆனால் அநியாயம் என்றும் அநியாயம் தானே அநியாயம் என்றும் அநியாயம் தானே இனப்படுகொலை ஒரு அநியாயம் தானே ஆகவே அவர்கள் துணிந்து சொல்லியிருக்க வேண்டும் இந்த அநியாயத்திற்கு நாங்கள் தயாராக இல்லை இஸ்ரேலே நீ என்னுடைய நட்பு நாடு தான் இருந்தாலும் இந்த அநியாயத்தை நீ செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற தைரியம் காந்தியத்தை பின்பற்றுகின்ற அகிம்சையை உரத்து பேசுகின்ற நமது நாட்டிற்கு இல்லாமல் போனது வருத்தத்துக்குரிய செய்திதான் அடுத்து வேதனை தரும் செய்தி என்னவென்று சொன்னால் இந்த அரபுக்கள் நடந்து கொண்ட வேதம் தான் ஒரே மொழியை பேசுகிறார்கள் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் ஒரே கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள் ஒரே பூகோள பரப்பில் வாழ்பவர்கள் இத்தனையும் இருந்து கொண்டு இவர்கள் அமைதி காத்தார்கள் இவர்கள் செய்தது துரோகத்திலும் துரோகம் அவமானத்திலும் அவமானம் சும்மா கூட்டம் போடுவாங்க அப்பப்போ சில கூட்டங்கள் ஓஐசி ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கான்பரன்ஸ் உலக முஸ்லீம் நாடுகளுடைய கூட்டமைப்பு அரப் லீக் கூட்டம் போட்டு பேசிட்டு ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு காவா குடிச்சிட்டு போயிடுவாங்க கவா குடிச்சிட்டு போயிடுவாங்க அவ்வளோதான் வேற ஒன்றும் கிடையாது ஆல் பேப்பர் டைகர்ஸ் எல்லாருமே காகித புலிகள் ஒரு உதவி செய்யல பெருமையாக சொல்லிடுவாங்க புனித தலங்களுடைய பாதுகாவர்கள் தான் நாங்கள் தான் முஸ்லிம் உம்மத்திற்கு நாங்கள் தான் தலைமை தாங்க தகுதி படைத்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லிம் சமுதாயம் இத்தகைய நிலைக்கு ஆளான போது அவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் இருந்தார்களே இவர்களா உலகத்திற்கு தலைமை தாங்குபவர்கள் என்று நாம் கேட்க விரும்புகிறோம் அடுத்தபடியாக வேதனை தந்த விஷயம் ஐநாவினுடைய கையிலாக தரம் ஆனால் அதுக்காக ஐநாவை குறை சொல்ல முடியாது அதனால அமைப்பு அப்படி உலக சமாதானத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஐநா சபை என்பது இரண்டாம் மகா யுத்தத்திற்கு பிறகு இனிமேல் இது போன்ற போர்கள் நடைபெறாத வண்ணம் தடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் ஐநா சபை உருவாக்கப்பட்டது ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அதற்கு காரணம் ஐநா சபையினுடைய அமைப்பு அப்படி பொது சபை ஒன்று ஒன்று இருக்கிறது பாதுகாப்பு சபைன்னு ஒன்று இருக்கு பொது சபையில் என்ன தீர்மானம் போட்டு நிறைவேற்றினாலும் அது பாதுகாப்பு சபையால் அங்கீகரிக்கப்படாத வரை அந்த தீர்மானத்திற்கு எந்த மதிப்பும் கிடையாது இட் இஸ் நான் பைண்டிங் இந்த பாலஸ்தீன பிரச்சனையிலேயே சுமார் முப்பத்தி ரெண்டு நாடுகள் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி நாடுகள் இருக்கு ஐநா சபையில நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள்ல நூத்தி முப்பத்தி ரெண்டு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஓட்டு போடுகின்றன ஆனால் ஒன்றும் செய்ய முடியல அது பாதுகாப்பு சபைக்கு போகுது பாதுகாப்பு சபையை கையகப்படுத்தி வைத்திருப்பவர்கள் யார் ஐந்து வல்லரசுகள் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதான் நடக்கும் அவங்க வீட்டை போட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆனால் இந்த ஐநா சபை என்பது ஒரு கேலிக்குரிய ஒன்றாக ஆகி தான் நம்மால் பார்க்க முடிகிறது ஆக ஐநா சபையை என்ன செய்யலாம் கலைச்சிடலாம் அதில் இன்னொன்று செய்யலாம் மருத்துவ சேவை பொருளாதார உதவி இது போன்ற இப்போ இருக்குது ஐநா சபையிலேயே டபிள்யூஹெச்ஓன்னு ஒன்று இருக்குது உலக சுகாதார நிறுவனம்னு ஒன்று இருக்குது யூனிசெஃப் கலாச்சார நிறுவனம்னு ஒன்று இருக்குது எஃப்ஏஓ ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் உணவுக்கான ஒரு அமைப்பு இருக்குது ஐஎல்ஓ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் தொழிலாளர் இது மாதிரி அமைப்பு தான் முடிச்சுக்கிங்க முடிச்சுக்கிடுங்க இந்த அரசியலுக்கெல்லாம் வர வேண்டாம் அரசியல் சொன்னால் பொது சபைக்கு அதிக அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் ஆகவே இஎன்ஓவில் நிறைய சீர்திருத்தம் ரிஃபார்ம் செய்யப்பட்டு அது வல்லமை பொருந்திய ஒன்றாக ஆக்கப்பட வேண்டும் அடுத்து இஸ்ரேலர்களை நாம் நடவடிக்கைகளை பார்க்கிற போது ரொம்ப கவலைப்படுகிறோம் ஏன் இப்படி இவ்வளவு இவ்வளவு வன்னஞ்சமா உங்களுக்கு ஐம்பது ஆயிரம் பேரை கொள்ளுகின்ற அளவுக்கு உங்களுக்கு வன்னஞ்சமா இத்தனை குழந்தைகளையும் பெண்களையும் கொண்டு நிலை உங்களுக்கு மனச்சாட்சி என்பதே இல்லையா ஒரு காலத்தில் நீங்கள் கொடுமைகளை அனுபவித்தவர்கள் தானே இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஐரோப்பாவிலே ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டீர்கள் ஐரோப்பிய மக்களால் இயேசுவை கொன்றார்கள் என்ற ஒரு குற்றத்திற்காக உங்களை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள் இந்த ஐரோப்பியர்கள் எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தீர்கள் இத்தனுடைய ஜெர்மனியில அறுபது லட்சம் வீரர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லுகிறார்கள் இத்தனை கொடுமைகளை அனுபவித்தவர்கள் உள்ளத்துல இறக்கமெல்லாம் வந்திருக்கணும் மனித சமுதாயத்தின் மீது இறக்கம் கொள்ள வேண்டும் யான் பெற்ற துன்பம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு வரணும் இந்த மாதிரி துன்பம் அதான் மனிதநேயம் ஆனா நீங்க என்ன சொல்றீங்க யான் பெற்ற துன்பம் பெருகை உவையகம் யான் பெற்ற இன்பம் பெருகை அல்ல யான் பெற்ற துன்பம் பெருகை யுவயகம் ஆக இது ஒரு சேடிஸ்ட் மென்டாலிட்டி ஆக வக்கிர புத்தி எனக்கு எனக்கு நினைந்த கொடுமை எல்லாருக்கும் நடக்கணும்னு நினைக்கிறது என்ன கொஞ்சமாவது நீங்கள் யோசித்தீர்களா நீங்கள் எவ்வளவு கொடுமைகளை உங்களுடைய முன்னோர்கள் அனுபவித்தான்பதைப் பற்றி நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா இரண்டாவது நீங்கள் நன்றி மறந்தவர்கள் உலகமெல்லாம் உங்களை விரட்டி அடித்த போதே யூதர்களுக்கு தங்க இடம் மறுத்த போதே ஐரோப்பிய உங்களை நாடு நாடாக விரட்டி அடித்த போதே உங்களுக்கு பாதுகாப்பு அளித்தவர்கள் யார் முஸ்லிம்கள் முஸ்லிம் நாடுகள் இதெல்லாம் என்னுடைய கற்பனை இல்லை எத்தனை புஸ்தகம் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க தாரா உங்களுக்கு முஸ்லிம்கள் எழுதிய புத்தகங்கள் அல்ல யூதர்கள் எழுதிய புத்தகங்கள் கிறிஸ்தவர்கள் எழுதிய புத்தகங்கள் உங்களுக்கு தருகிறேன் ஆக இவ்வளவு தூரம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள் முஸ்லீம்கள் அவர்களை நீங்கள் இவ்வாறு செய்யல நியாயம் நீங்கள் பாலஸ்தீனத்தில் நீட நெடுங்காலமாக வாழ்ந்தீர்கள் அங்குள்ள அரபுக்கள் முஸ்லீம்கள் உங்களுக்கு ஏதேனும் கொடுமைகளை விளைவித்தார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் அங்கு வாழ்ந்த மக்கள் அரபு நாடுகளிலே உள்ள முஸ்லிம்கள் கொடுமைகளை விளைவித்தார்களா சொல்லுங்கள் ஏதோ இங்கொன்னும் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கலாம் இல்லை என்று நான் மறுக்கவில்லை ஆகவே நீங்கள் நன்றி கட்டத்தனமாக நீங்கள் நடந்து கொள்வதை பார்க்கிறேன் சரி என்ன சாதிச்சிட்டீங்க இந்த போரில் என்ன சாதிச்சிட்டீங்க அதை சொல்லுங்கள் உங்களுடைய இலக்கு என்ன க காசாவே மீண்டும் உங்கள் கைக்கு கொண்டு வர வேண்டும் ஹமாஸை ஒழிக்க வேண்டும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்று பேசாமல் அந்த அந்த பேச்சுக்கே முற்றுப்புள்ளி வைத்து ஒரு நாடு தான் என்ற ஒரு நாடு தான் இந்த மூன்று தான் உங்களுடைய இலக்குகள் ஹமாஸை ஒழிப்பது காசாவை மீண்டும் பெறுவது இருநாட்டு கொள்கைக்கு மண்டலி போடுவது இதில் ஏதாவது நடந்ததா ஒன்றும் நடக்கலை காசா திருப்பி அவங்க கையில் தான் இருக்குது திருப்பி அவங்க கையில் தான் இருக்குது ஹாமாஸ் மீண்டும் உயிர் பற்றி விட்டது இப்போது பார்த்துருப்பீங்க இந்த பிடிபட்டு வைத்திருந்த கைதிகளை விடுவித்தார்கள் அந்த காட்சிகள்லாம் தொலைக்காட்சியில் வருகிறது ஆயிரக்கணக்கான ஹாமாஸ் வீரர்கள் அணிவகுத்து வருகிறார்கள் அவர்களோடு சேர்ந்து அந்த விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளோடு வருகிறார்கள் புதிதாக சேர்த்து விட்டார்கள் எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள் புதிதாக அவர்கள் இழந்த அத்தனை பேரையும் புதிய படைகளாக சேர்த்து விட்டு மாசம் மீண்டும் உயிர் பெற்று விட்டது அத காசாவும் கைக்கு வரல ஹா மாசையும் ஒழிக்க முடியல ரெண்டு நாட்டு கொள்கையும் உங்களால் ஒழிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சுதந்திர தாகம் படைத்த எவனும் சும்மா இருக்க மாட்டான் ஒருவன் தன் வீட்டை இழந்தால் சும்மா இருப்பானா விடமாட்டான் தனது தந்தையை கொண்டவனை விட்டுவிடுவானா ஒருவன் விடமாட்டான் நாட்டையே இழந்து நிற்கிறான் ஒருவன் ஒரு சமூகம் அவர் விடுவார்களா எப்படியும் போராட்டம் நடத்தியே தீர்வார்கள் எதிரிடத்திலே எவ்வளவு ஆயுதங்கள் இருந்தாலும் சரி இவர்கள் தங்களுடைய வெறும் கரங்களாலும் கற்களாலும் போராடுவார்கள் முஸ்லிம்களை ஒழிக்க நினைத்தார்கள் என்ன நிகழ்ந்தது போஸ்னியா என்ற ஒரு புதிய நாடு உருவாகியது புதிய நாடு உருவாகியது மேற்கு பாகிஸ்தானியர்கள் கிழக்கு பாகிஸ்தானர்களை ஒடுக்க நினைத்தார்கள் அவர்கள் பேசிய மொழி வேறு மொழி இவர்கள் பேசியது வங்க மொழி அந்த மொழியின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அந்த மக்களை இழிவாக நினைத்து அந்த கிழக்கு பாகிஸ்தான்களை ஒடுக்க நினைத்தார்கள் விளைவு என்ன பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு அங்கே உருவாகியதை நீங்கள் பார்க்கின்றீர்கள் சோவியத் ரஷ்யாவிலே நாத்திகத்தை திணிப்பதற்காக கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் ஒழிப்பதற்காக எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள் பள்ளிக்கூடங்களில் நாத்திகத்தை கற்றுக் கொடுத்தார்கள் பள்ளிவாசல்களையும் தேவாலயங்களையும் எழுத்து மூடினார்கள் என்னவாயிற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிறகு கோபட்சோட ஆட்சிக்கு பிறகு எல்லாம் மீண்டும் திறக்கப்பட்டன எல்லாம் மீண்டும் திறக்கப்பட்டன இதுதான் நடக்கும் இப்ப சைனாவிலையும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க சிஞ்சியாங் பகுதியில் வருகின்ற முஸ்லீம்களை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் ஒன்றும் பலிக்காது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே சுதந்திர தாகம் படைத்த எவரையும் நீங்கள் அடக்க முடியாது ஆயுதங்கள் மட்டுமே வைத்து நீங்கள் எல்லாவற்றையும் செய்து முடித்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள் அது ஒருபோதும் நடைபெறவில்லை நடைபெறாது என்பதை சொல்லிக்கொண்டு இறுதியாக இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் முதலாவதாக இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமாக ஆக வேண்டும் இப்போ நிரந்தரமா இல்லையான்னு தெரியல நிரந்தரமாக ஆக வேண்டும் காசா மீண்டும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் இனிந்த வீடுகள் மீண்டும் கட்டப்பட வேண்டும் இதனுடைய முழு செலவையும் இஸ்ரேல்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்கள் தானே அளித்தார்கள் ஆகவே அவர்கள்தான் இதற்கான முழு பொறுப்பையும் அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது நெத்தனியாகவும் அவருடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் குற்றவாளிகள் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று உலக நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது அது நிறைவேற்றப்பட வேண்டும் ஐநா தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் ஐநாவில் ரெண்டு தீர்மானம் இருக்குது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு அந்த தீர்மானம் என்ன சொல்லுது இஸ்ரேல் ஆக்கிரமித்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் அறுபத்தி ஏழு யுத்தத்தில் ஆக்கிரமித்த பகுதிகளான கோலான் குன்றுகள் ஜெருசலம் மேற்கு கரை இந்த பகுதியில் இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி போடப்பட்ட அந்த தீர்மானமும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் முந்நூற்றி முப்பத்தி எட்டு அந்த தீர்மானம் இதைத்தான் சொல்லுகிறது ஆகவே ஐநா தீர்மானத்தை ஏற்க வேண்டும் ஐநாவினுடைய ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கிறீங்க ஒரு தீர்மானத்தை ஆகிறீங்க இஸ்ரேல் என்ற நாடு உருவானதே ஐநா தீர்மானத்தின் மூலமாகத்தான் ஐநாவில் போட்ட திருமணத்தின் மூலமாகத்தான் இஸ்ரேல் நாடு உருவான அப்போ ஐநா தேவைப்படுது இப்போ அதே ஐநா தான் சொல்லுது நீ வெளியேறுன்னு சொல்லுது ஆனால் அந்த திருமணத்தை ஏற்றுக்கிறது இது என்ன இது ஒன்றை ஏற்றுக்கொண்டு ஒன்றை மறுப்பது என்பதையும் அவர்கள் பார்க்க வேண்டும் அடுத்தபடியாக இந்த இனியும் இந்த மோதல்கள் வராத வண்ணம் ஐக்கிய நாடு சபையிலே தீர்த்தங் சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் பொது சபைக்கு அதிக அதிகாரம் கொடுக்க வேண்டும் பாதுகாப்பு சபை மட்டுமல்ல பொது சபைக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டு பொது சபையில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் அமலுக்கு வர வேண்டும் அவற்றுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் அடுத்தபடியாக இறுதியாக வல்லரசுகளே உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க உங்கள் நாட்டை நீங்கள் பார்த்துட்டு போங்க எதுக்கு அடுத்த உண்டு இந்த நாட்டெல்லாம் மூக்க நுழைக்கிறீங்க இந்த வேலையை நீங்கள் விட்டுவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்து கொண்டிருந்தால் இந்த உலகம் அமைதியாக இருக்கும் என்று கூறி இறுதியாக நாம் இந்த உலகம் அமைதி பெற வேண்டும் போரில்லாத உலகம் வேண்டும் அநீதியுள்ள அரசுகள் அகற்றப்பட வேண்டும் வலியவர்கள் எளியவர்களை அடக்கியாலும் சூழ்நிலையை ஒழிய வேண்டும் எங்கும் சாந்தி நிலவ வேண்டும் இறைவா இத்தகைய நிலை எங்களுக்கு அருவாயாக மக்களே வெறும் பிரார்த்தனை மட்டும் போதாத மக்களே நீங்களும் முயற்சி செய்வதோடு இறைவிடத்திலும் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக ஒரு காலத்தில் போரில்லா உலகம் அமையும் அந்த நிலை உருவாக நாம் அனைவரும் முயற்சிப்போம் பிரார்த்தனை செய்வோம்